Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ஒரு sweet appam பண்ணிடலாம். இதுக்கு கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. கருப்பட்டி எடுத்திருக்கேன், இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்தோம்ல தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருப்பட்டியை இந்த தேங்காயில் துருவி போட்டுக்கலாம். இதே மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இது சுத்தமான கருப்பட்டி தான், நம்ம மண்ணெல்லாம் இருக்காது, டஸ்ட்டு ஒன்றும் இருக்காது. அதனால் நம்ம டைரெக்டாகவே தேங்காயில் இப்படி துருவி போட்டுக்கலாம். இந்த இனிப்பு தோசை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. லீவு நேரத்தில் இருக்கிறனால ஹெல்த்தியானது. கருப்பட்டி, தேங்காய், கோதுமை மாவுலாம் சேர்ந்துருக்கனால நீங்கள் குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிள்ளைகளுக்கு இதை பண்ணி கொடுத்துடலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கருப்பட்டி துருவி எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கோதுமை மாவு எடுத்தோம்ல, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு கோதுமை மாவு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தோசை மாவு பதத்தில் கலக்கி வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்தில் பிள்ளைகளுக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் இதை எடுத்துக்கலாம். கோதுமை மாவில் தண்ணி நமக்கு நிறைய உறிஞ்சும், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் கலக்கி வச்சுக்கலாம். தோசை மாவு பதத்தில் கலக்கி வச்சுக்கோங்க. இது ரெஸ்ட்டில் நீங்கள் வைக்க வேண்டாம், உடனே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. தோசைக்கல் ரொம்ப சூடாகக்கூடாது. இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. இப்போ நம்ம கருப்பட்டி தேங்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இதை இந்த மாவுக்கு மேலே ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பொரிஞ்சோடனே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக அது கவர் ஆகிற வரைக்கும்.
இப்போ சைடில் நீங்கள் கீ ஊற்றிக்கலாம். பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது கீ ஊற்றி கொடுங்க. இப்போ நான் வந்து எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். நான் எப்போவுமே தோசைக்கு நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுவேன். பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா கீ ஆட் பண்ணிக்கலாம். கீழே நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம மாற்றி போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இப்போ வச்சுக்கலாம். இப்போ நமக்கு மேலுள்ள மாவு கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம மாற்றி போட்டுக்கலாம். டேஸ்டியான கோதுமை மாவில் இனிப்பு தோசை நம்ம ரெடி பண்ணி பிள்ளைகளுக்கு இதே மாதிரி கொடுங்க. ரொம்ப நல்ல கருப்பட்டியில் சேர்த்துருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த சைடும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. பாருங்க, இதே மாதிரி இருக்குமே எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததும் இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த இனிப்பு கோதுமை தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.